இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினாலே உங்களுக்கு தெரியும், 2014லயும் 19லயும் பாஜக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த போது கூட அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் மந்திரி சபையில் சேர்த்து கூட்டணி மந்திரி சபை தான் அமைத்தார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
AIADMK பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா போவீங்களா?
இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும்.
தமிழகத்துல 25க்கு மேல லாக்அப் டெத் ஆயிடுச்சு.
ஆமா, முதலமைச்சர் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குங்கிறாரு. காவல்துறை ஏவல் துறையா செயல்படுது. மக்களின் நண்பர்களாக பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய காவல்துறையே இன்னைக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, தமிழ்நாடே வருத்தப்படுகின்ற அளவுக்கு யாரோ ஒருவர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞர் காவல்துறையினராலே படு மோசமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருக்கிற செய்தி காவல்துறை மீது நம்பிக்கையே இனி வராது என்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்கிற முதலமைச்சர் சாரின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. 26 சட்டமன்ற பொது தேர்தல் மீண்டும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்ற ஒரு நல்லாட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி, மக்களுக்கு பாதுகாவலர்களாக காவல்துறை எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் எல்லாம் செயல்பட்டதோ அது போல செயல்படுகின்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்ற ஆட்சியாக எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும்.
பிஜேபியோட இருக்கிற நீங்க கூட்டணி ஆட்சியை விரும்புறீங்களா இல்ல வந்து தனித்துவமான?
இந்த கால சூழ்நிலைக்கு இன்னைக்கு பாருங்க, திமுக ஒரு தனி ஆவர்த்தனை செய்யறதுனால ஒரு குடும்பத்தின் பிடியில அந்த ஆட்சி இருந்து இன்றைக்கு விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுகிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அரசு ஊழியர்களோ, ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பினருமே தேர்தல் நேரத்துல இந்த திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள். கூட்டணியை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று நினைப்பு இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கூட நான் ஊடகங்கள்ல பார்த்தேன், அங்கன்வாடியில கூட 500 அங்கன்வாடி பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கு. 58,000 அங்கன்வாடி பள்ளிகள்ல 28,000 காலி பணியிடங்கள், ஆசிரியர்கள், அங்கே சமையலர்கள் எல்லாம் பணிகள் நிரப்பப்படாமல் பிஞ்சு குழந்தைகளுக்கு, அவர்கள் ஏழை எளிய குழந்தைகளின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட அந்த திட்டமே இன்றைக்கு கேள்விக்குறியாகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முடிவு வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக இருக்கிறது
அதிமுக தலைமையில கூட்டணின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும்
சார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாக இந்த தேர்தலில் அமையும்.
சார், தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உங்க கூட்டணிக்கு தலைமை ஏற்றுக்கக்கூடிய அதிமுக அதற்கான வாய்ப்பே இல்லை.
அதாவது நாங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்க வகிக்கிற கட்சிகள். 2024 தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்கிற ஒரே எண்ணத்தோடு அன்கண்டிஷனலா நிபந்தனையற்ற ஆதரவாக நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கின்றோம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினாலே உங்களுக்கு தெரியும், 2014லயும் 19லயும் பாஜக தரும் பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்த போது கூட அவர்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் மந்திரி சபையில் சேர்த்து கூட்டணி மந்திரி சபை தான் அமைத்தார்கள். எனது புரிதல் என்னவென்றால், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி மந்திரி சபை தான் என்பது.
முதலமைச்சர் யாரா இருக்கும்?
அது கூட்டணி சேர்ந்து முடிவு செய்வாங்க.
பிரச்சாரத்துக்கு அதிமுக பிரச்சாரத்துக்கு கூட்டம்
அதான் அமித்ஷா சொல்லியிருக்காரு. அது அமித்ஷா சொன்னதுதான் உங்க கேள்விக்கு பதில்.
அதிமுக பிரச்சாரத்துக்கு கூட்டம் போவீங்களா நீங்க?
முதல்ல யூகத்துக்கு பதில் சொல்ல வேணாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.